அனைவருக்கும் வணக்கம். தமிழ் KSR சேனல்லிருந்து இன்றைய பதிவு இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள். அதில் சுதந்திர தின கவிதை வரிகள் சில. அடிமைத்தனம் நீங்கிய தினம், அடிமைத்தனம் நீங்கிய தினம், ஆங்கிலேயர் ஆட்சி முடிந்த தினம், ஆங்கிலேயர் ஆட்சி முடிந்த தினம், இந்தியா விடுதலை பெற்ற தினம், இந்தியா விடுதலை பெற்ற தினம், ஈடில்லா தியாகம் நிறைவேறிய தினம், ஈடில்லா தியாகங்கள் நிறைவேறிய தினம், உலகம் போற்றும் தினம், ஊரெல்லாம் கொண்டாடும் தினம், உலகம் போற்றும் தினம், ஊரெல்லாம் கொண்டாடும் தினம், எத்திசையும் மகிழ்ச்சி நிறைந்த தினம், எத்திசையும் மகிழ்ச்சி நிறைந்த தினம், ஏற்றத்தின் படிகள் அமைந்த தினம், ஏற்றத்தின் படிகள் அமைந்த தினம், எத்திசையும் மகிழ்ச்சி நிறைந்த தினம், ஏற்றத்தின் படிகள் அமைந்த தினம். ஐயமின்றி சரித்திரம் படைத்த தியாகிகளை போற்றும் தினம். ஐயமின்றி, ஐயம்னா சந்தேகமின், ஐயமின்றி சரித்திரம் படைத்த தியாகிகளை போற்றும் தினம், ஒற்றுமையின் வலிமையை உணர்த்திடும் தினம், ஒற்றுமையின் வலிமையை உணர்த்திடும் தினம், ஓங்கு புகழ் பாரத நாடு கொண்டாடும் தினம், ஓங்கு புகழ் பாரத நாடு கொண்டாடும் தினம், அவ்வை சொன்ன அமுத மொழியை போற்றிய தினம், அவ்வை சொன்ன அமுத மொழியை போற்றிய தினம், இஃது எங்கள் இந்தியாவின் சுதந்திர தினம், இஃது எங்கள் இந்தியாவின் சுதந்திர தினம். பாரத நாட்டில் வாழும் பாசத்திற்குரிய இனிய சொந்தங்களே, இதயம் நிறைந்த இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள், இதயம் நிறைந்த இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள். போராடி பெற்ற சுதந்திரத்தை, போராடி பெற்ற சுதந்திரத்தை கொண்டாடி மகிழ்வோம். அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.